Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், viratkohli retirement speculation தான் ஃப்ளோட் ஆயிருக்கு சோஷியல் மீடியாவே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்களே ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டுட்டோம் viratkohli ரிட்டையர்மெண்ட்டை பற்றி என்ன விஷயம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்போ இப்போ என்ன பேச போகிற அப்படிங்கிறீங்களா? viratkohli போனால் ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் இல்லையா? நிறைய பேர் கேட்டீங்க புஜாரா வரலாமா ரஹானே வரலாமான்னு. ஸோ என்னோட ஒப்பீனியன் கொஞ்சம் ஒரு 5 பிளேயர் எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த 5 பேரில் யார் ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் நல்லாயிருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். ரைட், அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனும் வரல viratkohli retirement பற்றி. எஸ் நோ எஸ் நோன்னு போயிட்டுருக்கு. பட் நிறைய பேர் கேட்டிங்க அது ரீப்ளேஸ்மெண்ட்டை பற்றி சொல்லுங்கன்ட்டு. See one thing, Rohit Sharma, Virat Kohli, MS Dhoni, Ashwin இவங்களுக்குலாம் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. கடைசியாக இந்தியா விளையாண்ட ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்ச் இருக்குல்ல, 5th test match, அதான் நம்ம கடைசியாக டெஸ்ட் மேட்ச் விளையாண்டது. அதோட பேட்டிங் ஆர்டர் இப்போ கடகடன்னு சொல்கிறோம் பாருங்க. ஜஸ்வால், கேஎல் ராகுல், சுப்மன் கில், viratkohli, ரிஷப் பந்த், ஜடேஜா, நிதிஷ் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், பிரசித் கிருஷ்ணா, பும்ரா, சிராஜ். நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆகிட்டார். அவருக்கு பதில் ரீப்ளேஸ்மெண்ட் கூட நம்ம அவ்வளோ மண்டே போட்டு உடச்சிக்க தேவையில்லை. ஏன்னா ஜஸ்வால் அண்ட் ராகுல் தான் 3 டெஸ்ட் மேட்ச் அங்கே ஓப்பன் பண்ணது ஆஸ்திரேலியாவில். ஸோ அது செட் ஆயிருக்கு. Plus Gill 1 down. So 1 2 3 பற்றி பிரச்சனை இல்லை ரோஹித் சர்மா. இப்போ No.4 Virat கோலிக்கு யார் வர போகிறான்? அதே மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க அஸ்வின் தான் ரிட்டையர், அவருக்கு யாருன்னா அதுவான ஓரளவுக்கு வாஷிங்டன் சுந்தர் மேனேஜ் பண்ணுவார். And off spinner and is a left hander, is also all rounder and bowling கேட்டகரியில் வராங்க. ஆஸ் it is உங்களுக்கு ஜடேஜா, அக்சர் பட்டேல்லாம் இருக்காங்க, அதை கவலைப்பட வேணாம். viratkohli தான் ரொம்ப முக்கியம். இந்த 2-3 பேர் சொன்னீங்களே புஜாரா அண்ட் ரஹானே நல்லா தானே சார் ரஞ்சி ட்ராஃபி விளையாடுறாரு, அவங்க ஏன் வரக்கூடாதுன்னு? வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. The thing is ரஹானேக்கு 37 வயசும் அண்ட் புஜாரா கிட்டத்தட்ட அவரும் 37 38 வயசு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆகிடுவாங்க. திரும்ப நம்ம தலையை சொரிஞ்சிட்டு நிற்கணும். அவருக்கு பதில் யாருப்பா வரணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்னு. ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் இப்போ எடுக்க போகிற யங்ஸ்டரை இப்போ எடுத்துருங்கிறேன். ஏன்னா நெக்ஸ்ட் சைக்கிள் இருக்குல்ல, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இந்த ஜூன் 5 டெஸ்ட் மேட்ச் இங்கிலாண்டோட சேர்த்து ஸ்டார்ட் ஆகுது. 19 மேட்ச் இருக்குது நெக்ஸ்ட் 2 வருஷத்தில் அடுத்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வரைக்கும். சாம்பியன்ஷிப் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தான் விளாண்டோம், இந்தியா நியூசிலாந்து ஃபைனல் தோத்துட்டோம். செகண்டும் நம்ம தான் விளையாண்டோம், இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல் அதுவும் தோத்துட்டோம். அதில் கூட ப்ரிவியூவில் அஸ்வினை விளையாட வைங்கன்னா விளையாட வைக்கல, டிராவிஸ் ஹெட் அடிச்சுட்டு போயிட்டார் 150 என்னமோ. மூணாவது நம்ம குவாலிஃபை ஆகல, தேர்ட் பொசிஷன் வந்தனால இப்போ Australia and South Africa June 7 11ஆம் தேதி இங்கிலாந்து விளையாட போகிறாங்க. இப்போ நாலாவது பற்றி நம்ம இப்போயே யோசிக்கணும். எப்போ பார்த்தாலும் T20 யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ரைட், அதனால் இப்போ ஒரு 5 பேர் சொல்கிறேன். சரி, அந்த 19 டெஸ்ட் என்ன, அது என்ன அப்படின்றீங்களா? சரி, இன்சிடென்ட்லி இந்த 2023 to 25 இப்போ முடிஞ்சு போச்சுல இந்த சைக்கிள், அதுலேயும் 19 டெஸ்ட் தான் நம்ம விளாண்டோம், காம்பினேஷன் ஆஃப் பல டீம்களோட. ரைட், இப்போ வரப்போகிற 19 டெஸ்ட் மேட்சை கடகடன்னு நான் சொல்கிறேன். 5 டெஸ்ட் மேட்ச் இன் இங்கிலாந்து ஜூன்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்புறம் 2 டெஸ்ட் மேட்ச் வெஸ்ட் இண்டீஸ் கூட விளையாடணும் அகமதாபாத் அண்ட் கல்கட்டாவில் இந்த வருஷம் அக்டோபரில்.
அப்புறம் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் சவுத் ஆஃப்ரிக்கா கூட விளாடணும், டெல்லி அண்ட் குவாஹாட்டியில் இந்த வருஷம் நவம்பரில். ரைட், ஒரு டெஸ்ட் மேட்ச் வித் ஆப்கானிஸ்தான் விளாடணும் ஜூன் 2026இல், ஹோம் மேட்ச். அது இருக்குன்னு ஒன் இயர் இருக்குது. அடுத்த வருஷம் 6 மாதம் ஏன் சார் மேட்ச் இல்லைன்னு கேட்பீங்க. ஏன் இல்லைன்னா அங்கே ஒரு T20 world cup வருது பிப்ரவரியில். அதில் வந்து இந்தியா தான் டிஃபெண்டிங் சாம்பியன். அதனால் இந்தியாவோட ஃபஸ்ட்டு உங்களுக்கு டெஸ்ட் மேட்சே வந்து ஜூனில் தான் 2026இல். T20 world cup முடிக்கணும், திருப்பி ஐபிஎல் ஒன்று இருக்குது, அது ஒரு 2.5 மாதம் விண்டோ வேணும். அதனால தான் டெஸ்ட் மேட்ச் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக அடுத்த ஜூன். ஆனால் அதுக்கப்புறம் கடகடன் நிறைய மேட்சஸ் இருக்குது. ரெண்டு test match versus Sri Lanka August 2026இல், அதுவும் ஸ்ரீலங்காவில். அப்புறம் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் வர்சஸ் நியூசிலாந்து, அது அக்டோபர் 2026இல். அதுக்கப்புறம் தான் பிக்கஸ்ட் சீரீஸ் வருது, பார்டர் கவாஸ்கர். நம்ம போய் 3-1 தோத்துட்டு வந்தோம்ல, அவங்க வராங்க. அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சு ஆஸ்திரேலியா கூட இந்தியாவில் இருக்குது, டிசம்பர் ஜனவரியில் நடக்கும். That was end of 2026, அடுத்த வருஷம். இது எல்லாமே நீங்கள் கூட்டி பாருங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட 19 டெஸ்ட் மேட்ச் வரும். இதனால திடீர்னு ஏதாவது டெஸ்ட் மேட்ச் இருக்குமா? We don't know. But this is FTP future tour program already signed and given to ICC. So இதுபடி போய் ஆகணும். இப்போ நீங்கள் எடுக்க போகிற பிளேயர் நெக்ஸ்ட் 19 மேட்ச் விளாடணும். Fit provided fitness is there, form is there, it should be a good player rather than ஒரு வருஷத்துக்கு ரஹானே, ஒரு வருஷத்துக்கு புஜாரா, அப்புறம் இவரை கூப்பிடு அவரை கூப்பிடுன்னு டென்ஷன் ஆகக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன், go for new player. Right, இதில் அஞ்சு பேர் சொல்கிறேன், அதில் ஒரு ரெண்டு பேர் ஆல்ரெடி விளையாடி இருக்காங்க. சரி, கடை கடன்னு விஷயத்துக்கு வாங்குறீங்களா? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கருண் நாயர் எழுதிருங்க. ஆமாம், கருண் நாயர் தான். அவருக்கு ஒரு யூனிக் ரெக்கார்டு ஒன்று இருக்குது. Is the second Indian to score 300 runs in test match. ஆமாம், சச்சின் டெண்டுல்கர் கூட 300 அடிச்சதில்ல, இவரு அடிச்சதில்ல, கவாஸ்கர் அடிச்சதில்ல, கோலி அடிச்சதில்ல, ரோஹித் அடிச்சதில்ல, ஷெவாக் மட்டும் தான் அடிச்சிருக்காரு ரெண்டு டபுள் ட்ரிபிள் ஹண்ட்ரட். அதில் செகண்ட் அடிச்சது நம்ம கருண் நாயர். 2016 சென்னையில் தான் அடிச்சார் இங்கிலாந்து ஆச்சு. அதுக்கு கிட்டத்தட்ட 9 வருஷம் முன்னாடி. இப்போ பயங்கர ஃபார்மில் வந்துட்டார் டக்குன்னு. விஜய் ஹசாரே ஒன் டேல கூட 779 ரன் எடுத்தார் போன சீசன் ஒன் டே ஃபார்மேட்டில். ரஞ்சி ஃபார்மேட்டே வரும், அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். T20யில் மூணு சிக்ஸ் ஸ்டார் சார், இவர் ஓப்பன் பண்ணிட்டு சார், அப்போல்லாம் நடக்காது. டெஸ்ட் வேறு இது வேறு. நினச்சா மிச்ச ஸ்டாருக்கு 20 ஓவர் போவார், ரபாடா 15 ஓவர் போடுவார், ஆர்ச்சர் 12 ஓவர் போடுவார், கீமோ ரோச் 10 ஓவர் போடுவார். இதெல்லாம் விளையாடணும். அதனால it has to be a perfect batsman who is eligible to play longer innings ஒன்று consistency, temperament, fitness, running, game awareness, match awareness, so many things இருக்குது இல்லை. அதனால தான் ரஞ்சி ட்ராஃபி விளையாண்டவங்கள நான் எடுத்துகிட்டு வரப்போ அதுதான் உங்களுக்கு பெஞ்ச் மார்க். ஐபிஎல் கிடையாது பெஞ்ச் மார்க் டெஸ்ட் மேட்ச்சுக்கு. இந்த லாங்கர் ஃபார்மேட் விளையாண்டாங்க இல்லையா, அதுலேருந்து இப்போ அஞ்சு பிளேயர் சொல்கிறேன். அதில் கருண் நாயர் தான் இப்போ ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா. இந்த முடிஞ்சு போன ரஞ்சி ட்ராஃபியில் 16 இன்னிங்ஸ் விளையாண்டாருங்க, 863 ரன்னு. ஆமாம், 4 100, 2 50, average 53.93, highest score 135 ஆகுது. ஸோ is definitely experience வேறு இருக்குது, ஒரு ஆப்ஷன் ஆச்சா நம்பர் 4 இருக்கு. அடுத்தது ரஜத் பட்டிடர். அவரு டெஸ்ட் டெபு இங்கிலாந்துக்கு எதிராக பண்ணியிருக்காரு போன வருஷம். ஃபெயில் ஆயிட்டாரு, பட் எனிவே டெஸ்ட் விளையாண்டாரு இங்கிலாந்து இந்தியா வந்தப்போ. வெரி குட் பிளேயர், பொட்டன்ஷியல் இருக்குது, லாங்கர் இன்னிங்ஸ் அவரால் விளையாட முடியும். நீங்கள் இந்த ஆர்சிபி T20 வச்சு முடிவு பண்ணிட்டாதீங்க. ஸோ டெஸ்ட் மேட்ச் இது ரஞ்சிலே பார்த்தீங்கன்னா 11 இன்னிங்ஸ் முடிஞ்சு போன ரஞ்சி விளையாண்டார், 529 ரன் அடிச்சார், average of 48.01.
ஒரு 100 2 50 அடிச்சிருக்காரு. ஸோ அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் துருவ் ஜுரேல், எஸ், அவரும் very good player, strong technique. அவரோட ப்ரெஷர் சுச்சுவேஷனில் ரொம்ப பிரமாதம் விளையாடுவார். உனக்கு எப்படி தெரியும்பீங்க? அந்த இங்கிலாந்து இந்தியாவுக்கு வந்து இல்லையா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் நம்ம தோத்தோம், அடுத்த 4 மேட்ச் ஜெயிச்சிட்டோம், 4-1 ஜெயிச்சோம். அதில் ஒரு முக்கியமான மேட்ச்சில் ப்ரெஷரில் ஒரு 90 ரன்ஸ் அடிச்சார் fourth test match Dhruv Jurel. Last 3 test match விளையாண்டார். 6 இன்னிங்ஸில் இது வரைக்கும் டெஸ்ட்டில் 202 run, average of 40-40. Long term promising player இவர். கண்டிப்பாக நெக்ஸ்ட் 4-5 வருஷத்துக்கு கூட விளையாட ஜுரேலுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சாய் சுதர்சன் தான், நம்ம சாய் சுதர்சன், எஸ், கலக்கிறாருல குஜராத் டைட்டன். இப்போ தான் சொன்னீங்க T20ன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். T20யில் பிரமாதப்படுத்திட்டு இருக்காரு குஜராத் டைட்டன்ஸில். ஐபிஎல்லுக்கு ஆரஞ்சு கேப்பு சூரியகுமார் யாதவ்கிட்ட இருக்குது, 510 ரன்னு. இவர் 509, ஒரு ரன் தான் டிஃப்ரென்ஸ், ரெண்டாவது பொசிஷனில் இருக்காரு. அவரான 12 மேட்ச் விளையாட்டார் சூரியகுமார் யாதவ், இவர் ஒரு மேட்ச் தான் விளையாடிருக்காரு. T20 இதுவும் நான் கம்பேர் பண்ணல, கரண்ட் ஃபார்முக்கு நான் சொல்கிறேன். இவர் இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், இவர் எதுக்கு வரணும், இவரோட ப்ளஸ் இதெல்லாம் என்னன்னு. ஆனால் ஆல்ரெடி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக டெபு பண்ணியிருக்காரு ஒன் டே. சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் 2 பேக் டு பேக் 50 அடிச்சார். அது ரொம்ப நோட்டபிள் திங், அதை நீங்கள் பார்க்கணும். அது இல்லாமல் முடிஞ்சு போன ரஞ்சி ட்ராஃபியில் 3 மேட்ச் விளையாண்டார், 4-4 இன்னிங்ஸ் தான் விளையாண்டாரு, 304 ரன் அடிச்சார். ஹையஸ்ட் ஸ்கோர் 213, அதில் ஆவரேஜ் 76, ஒரு 50 ஒரு 100 ஆல்ரெடி அடிச்சு வச்சிருக்காரு ரஞ்சி ட்ராஃபியில். அதனால சாய் சுதர்சன் இப்போ அடுத்தது வருது, அவரை பற்றி தனி வீடியோ, அதில் நிறைய பேசுகிறேன். அப்புறம் இன்னொருத்தர் அஞ்சாவது யார், அபிமன்யு ஈஸ்வரன், வெரி குட் பிளேயர், கன்சிஸ்டண்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு டொமஸ்டிக்ல, பெங்கால் டீமுக்கு விளையாடுறாரு. இது வரைக்குமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல 7674 ரன் அடிச்சிருக்காருங்க. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளார். ஆவரேஜாக 48.9, 27 100, 29 50 அடிச்சிருக்காரு டொமஸ்டிக்ல. அவர் பார்ட் ஆஃப் இந்தியா ஏ சீரீஸில் செட்டப்பில் இருந்தார். நிறைய இந்தியா ஏ சீரீஸ் வெளிநாடு ட்ராவல் பண்ணியிருக்காரு. டிராவிட் கோச்சிங்லாம் நிறைய விளையாடிருக்காரு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அவரு நிறைய கன்சிஸ்டண்டாக இப்போ ரஞ்சிட்லேயும் கலக்கிட்டு இருக்காரு. ஸோ அபிமன்யு ஈஸ்வரர் இந்த 5 பேரில் யாராவது ஒருத்தர் எடுப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களாம் இல்லையா, எங்கே சார் இருப்பீங்க? யார் யாரை தான் எடுக்கிறது? சர்ஃபராஸ் கான், ருத்ராஜ் கெய்க்வாட், தேவ்தத் படிக்கல், இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பட் கம்பேரிங் டு இந்த 5, அந்த 3 I'm not sure. அதுவும் இல்லாமல் நீங்கள் பியூர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரஞ்சி ட்ராஃபிலே சில ரெக்கார்டு சொல்கிற பாருங்களேன். முடிஞ்சு போனதில் விஜய் ரத்தோடுன்னு ஒரு விதர்பா பிளேயரு, லெஃப்ட் ஹேண்டர் வேறு, 25 வயசாகுது அந்த பையனுக்கு, 960 ரன் அடிச்சார் இந்த ரஞ்சி ட்ராஃபியில். ஆமாம், 18 இன்னிங்ஸ், ஆவரேஜ் 53.30, 5 100, 3 50. பார்த்தா அவருக்கு தான் சான்ஸ் கொடுக்கணும். பட் இங்கிலாந்து போகிறதுனால க்ளவுடு கண்டிஷன் வேறு மாதிரி இருக்கும், different set of bowler, different set of mind set வரனால தான் அவரை நான் அந்த ரீப்ளேஸ்மெண்ட் இப்போ கொண்டு வரல. இந்த மாதிரி சின்ன பசங்களை வந்து ஹோம் சீரீஸில் தான் நீங்கள் டெபு கொடுக்கணும். எடுத்தோடனே போய் அங்கே அவங்களுக்கு ஜோஃப்ரா ஆர்ச்சர் மாதிரி நிற்க வைக்கக்கூடாது டெஸ்ட் மேட்ச்சில். 3 ஸ்லிப்பு கல்லி பாயிண்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு. இன்னும் செகண்ட் பாருங்க, இதுலேயே சுபம் சர்மான்னு இருக்காரு. செகண்ட் ரஞ்சி ட்ராஃபியில் மத்திய பிரதேஷ் வர 943 ரன் அடிச்சாரு முடிஞ்சு போனதில் 12 innings, average 104 per innings, and 3 100 4 50. சாதாரண விஷயமா சொல்லுங்க போங்க, என்ன அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டெல்லாம் ஃபியூச்சர் இருக்கு. ஆனால் அவருக்கு 31 வயசு ஆச்சு ஆல்ரெடி. ஸோ நீங்கள் 37 38 வயசு ரஹானே பூஜாரா வந்து இவரு பெட்டர். எனிவே, இந்த இதுவே லாங்காக போயிட்டுருக்கு, இதை அப்டேட் பண்ண வேண்டியது முக்கியம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இவர் பால் அவருக்கு பிடிச்சா அவருக்கு பிடிச்சா நானும் தெரிஞ்சுக்கிறோம், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you so much.